நான் கண்ட சாது சன்னியாசிகளில் ஒரு சன்னியாசி என்கிட்ட சொன்னார். அதாவது இந்த ராவணன் ஏன் வீழ்ந்தான் அப்படிங்கிறத இவர் வேறு விதமாக சொன்னார். அதை இந்த வீடியோவின் வாயிலாக பதிவிறக்கம் பண்ணுறேன். அதாவது ஒருத்தர் ஓஹோன்னு இருப்பாங்க, சிலர் இருப்பதை இழந்துட்டு தவிப்பாங்க, இன்னும் ஒருத்தன் ஒன்றுமே இல்லாமல் இருப்பான். இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிறத பற்றியும் சொன்னார். இந்த ராமன் கதையிலேயே எல்லாம் வந்துடுதுப்பா அப்படின்னு சொன்னார். அதை இந்த வீடியோவின் வாயிலாக பதிவிறக்கம் பண்ணுறேன். இந்த பிரம்மா எல்லா ஜீவராசிகளுக்கும் அவர்கள் வாழ்வதற்கு தேவையான அத்தனையையும் கட்டமைச்சு தர்றார். இந்த மனிதர்களுக்கு வீடு, மனைவி, மக்கள், தொழில், உத்தியோகம், உணவு, உடை, இருக்கும் இடம் எல்லாமே அமைச்சு தாராருப்பா. அவன் வாழ வேண்ட வேண்ட அவனுக்கு அமைத்து தந்து கொண்டே இருக்கிறார். அவனை வாழச் சொல்லுகிறார் அப்படின்னு அந்த சாது சொன்னார். அப்படி பிரம்மா அவர்கள் எல்லாத்தையுமே அமைச்சு கொடுத்துட்டார். அப்படி பிரம்மாவால் அமைத்து கொடுக்கப்பட்டவர்களை வாழ மேற்பார்வையிட்டு அவர்களை அழைத்து செல்லுவது, வாழ வைப்பது இந்த விஷ்ணு பகவான் தான். அவர் தான் பாதுகாப்பாக காத்து அவர்களை வழிநடத்தி செல்லுகிறார் அப்படின்னு சொன்னார். இந்த மனிதர்களுக்கு அவர்களுடைய உடைமைகளாகிய இந்த மனைவி, மக்கள், வீடு, உத்தியோகம், தொழில், உணவு, உடை, இருப்பிடம் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக அந்த சுமைகளை தூக்கி கொண்டு அவன் வருவான். அவனை வழிநடத்தி செல்லுவார். அவனுடைய சுமைகளோடு அவனை வருவதற்கு அவர் அனுமதிப்பார். அனுமதி தந்து அவனை கூட்டுக்கிட்டே போவார் மேற்பார்வையிட்டபடி அப்படின்னு சொன்னார். அப்படி அவர் மேற்பார்வையிட்டு அழைத்து கொண்டு போகும் பொழுது அவனுக்கோ அவனது சுமைகளுக்கோ ஏதாவது பிரச்சனை, கெடுதல், அழிவு இந்த மாதிரி ஏதாவது வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதை முன்கூட்டியே அவர் அறிஞ்சிருவார். அறிந்த பின்னால் அவனுக்கு 3 முறை எச்சரிப்பார், அவனை உணர்த்துவார். எப்போ அந்த மாதிரிடா உனக்கோ உனது உடைமைகளுக்கோ ஆபத்து இருக்குடா, பார்த்து சூதானமாக சாதுர்ணியமாக அணுகி கடந்து வாடா, நான் பக்கத்திலேயே நிற்கிறேன், உன்னை பத்திரமாக பாதுகாப்பாக உன்னை அழைச்சிக்கிட்டு போகிறேன்டா, அங்கே தான்டா இருக்கிறேன் அப்படின்னுவார் அப்படின்ற சொன்னார் சாது.
இதையே தான் கிருஷ்ண பரமாத்மாவும் சொல்கிறார் அப்படின்னு சொன்னார். அதாவது கிருஷ்ண பரமாத்மா ஆடுகளை மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி அவருடைய மாடுகள் மேய்ந்து கொண்டு இருக்குது. இவர் புல்லாங்குழலை வாசிச்சுக்கிட்டே இருக்கிறார். இந்த மாடுகள் எல்லாம் மேய்ச்சலை முடித்து விட்டு அந்த இசை வரும் வழியிலே வந்து கிருஷ்ணனை சூழ்ந்து கொள்ளுகின்றன. அப்படி சூழ்ந்து கொண்ட மாடுகள் அத்தனையுமே அவர் யசோதாவின் மாட்டு கொட்டைக்கு கூட்டிட்டு போயிடுவார், பாதுகாப்பாக மேற்பார்வையிட்டு அப்படின்னு சொன்னாங்க. இதில் அவர் உணர்த்துவது என்ன, அவர் எச்சரிப்பது என்ன மாடுகளுக்கு அப்படின்னு சொன்னால், அதாவது நான் உன்னைய பாதுகாப்பான இடத்துல விட்டுருக்கிறேன், எனது இசையின் ஒளி வரும் இடம் வரையில் நீ பாதுகாப்பாக இருப்ப, இந்த இசையை தாண்டி உனக்கு துன்பங்கள் துயரங்கள் வர காத்திருக்கு, அந்த பக்கம் நீ போன அப்படின்னு சொன்னா எனது இசையின் ஒளி உனக்கு கேட்காது, எனது இசை வரும் வழியை பார்த்து உன்னால் என்கிட்ட வர முடியாது, நீ வர முடியாததனால் உனது இந்த மந்தைகளோடு சேர முடியாது, அப்படி சேர முடியாமல் போனால் நான் உன்னை யசோதாவின் மாட்டு கொட்டகை வரை அழைத்து போக முடியாது, நீ தனியாக தவிப்பாய், துயரப்படுவாய், துன்பப்படுவாய், வழி தெரியாமல் திக்கு தெரியாமல் அலைவ, தொலைந்து போவ அப்படின்னு தான் சொல்கிறார். இதைத்தான் அவர் மறைமுகமாக எல்லா ஜீவராசிகளுக்கும் சொல்லுகிறார். எவா எச்சரிக்கையை மீறி போயிடாத போன அப்படின்னு சொன்னால், இந்த ஆசையால் எச்சரிக்கையை மீறி போன அப்படின்னு சொன்னால், இந்த ஆணவத்தால் எச்சரிக்கையை மீறி போன அப்படின்னு சொன்னால் நீ அழிவை சந்திப்ப, நீ காணாமல் போகும், உன்னுடைய உடைமைகள் தொலைந்து போகும், நீ அல்லல் படுவ அப்படின்னு அதைத்தான் சொல்லுது அப்படின்னாரு. இதையே தான் விஷ்ணுவும் செய்கிறார். தான் பயணப்பட்டு தனது பயணத்திலே தான் அழைத்து கொண்டு போகும் ஜீவராசிகள் எல்லாமே அவர்கள் முழுமையாக பயணிக்கணும்னு நினைக்கிறாரு. இடையில ஏதாவது பிரச்சனை வந்தால் 3 முறை எச்சரிக்கிறாரு, அந்த கடந்து வாடா அப்படின்னு. இதை போல தான் அவர் வந்து இந்த ராவணனுக்கும் 3 முறை எச்சரித்தார். டே உனக்கு ஆபத்து வரப்போகிறது அப்படின்னு. முதல் முறையாக அவர் எச்சரித்தது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சூப்பனகை லட்சுமணனின் ஒருதலை காதல், இதை எச்சரித்தார். இந்த எச்சரிக்கையை அவன் பொருட்படுத்தலை. அவன் சாதுரியமாக அணுகி இருந்திருக்கலாம், அவன் அணுகவில்லை. லட்சுமணங்கிட்ட பேசியிருக்கலாம், இல்லை ராமன் சீதை இவர்களோடு பேசி சுமூகமாக கடந்திருக்கலாம். அப்படி அவன் செய்யவே கிடையாது. அவன் தமக்கைக்கு நேர்ந்த கொடுமையாக நினைச்சான், கர்வமாக விட்டுட்டான்ப்பா அப்படின்னாரு. அதுக்கு அடுத்த முறை அவன் சீதையை சிறைபிடித்து போகும் பொழுது இந்த ஜடாயு வந்து தடுக்கிறான். இது பாவம்டா, இந்த இதெல்லாம் செய்யாதடா, விட்டுடுறா அப்படின்னு. ஆனால் அதை அவன் கேட்கவே கிடையாது. நீ எல்லாம் சொல்லி நான் என்ன கேட்கறது, நீ கேட்குற, நீ சொல்லி நான் கேட்குற அளவுக்காக இருக்கிறேன் அப்படின்னு ஆணவப்பட்டு ஆணவத்தால் வெட்டுனான், வெட்டி சாய்த்தான். இரண்டாவது எச்சரிக்கையும் பொருட்படுத்தலை. மூன்றாவது முறை எச்சரிக்கை வந்தது. அதாவது விபீஷணன் சொன்னான், சமரசமாக போயிடு, சீதையை விட்டு விடு, இல்லை அப்படின்னு சொன்னால் நாம் எல்லோருமே அழிவோம் அப்படின்னு சொன்னான். ஏ போடா, அவனா நானா பார்த்துக்கலாம், ஒத்தைக்கு ஒத்த விடுறா அப்படின்னு எகத்தாளமாக அதையும் சாதுர்ணியமாக அணுகாமல் விட்டு விட்டான். அதுக்கப்புறமேலு இதே தான் விஷ்ணு பகவான் அவர்கள் இந்த ராமனையும் எச்சரித்தார். 3 முறை எச்சரித்தார். அது ஏன் எச்சரித்தார் அப்படின்னா, ராமனுடைய பட்டாபிஷேகன், அவன் அயோத்தியா அரசனாக பட்டம் சூட்டணும். அந்த நேரத்திலே இந்த ராமன் இந்த பரதனுக்கு மன்னர் பட்டத்தை கொடுத்துட்டு தான் வனவாசம் போக வேண்டிய சூழல் வந்தது. அப்படி வரும்பொழுது அவன் சாதுர்ணியமாக அணுகியிருந்தால், அதாவது தனது தாய்களோடும் தனது தந்தையோடும் தனது சகோதரர்களோடும் சுமூகமாக அணுகி இந்த பிரச்சனையை தீர்வு கண்டிருந்தால் அப்பொழுதே அவன் அந்த அயோத்தியா அரசனாக பட்டம் சூட்டி கொண்டிருப்பான். ஆனால் அதை செய்யவில்லை. அவர் சாதுர்ணியமாக அணுகவில்லை, யதார்த்தமாக விட்டுட்டார். போன மனம் போன போக்குலேன்னு. அதற்கு அப்புறமேலு இந்த லட்சுமணன் சூப்பனகையின் மூக்கை அறுபட்டதால் சீதை கடத்தப்பட்டால் அப்பையும் ஒரு எச்சரிக்கை வந்துச்சு. அதையும் அவர் நிராகரிச்சிட்டார். அவனா நானா பார்த்துக்கலாம், அவனை விட உயர்ந்தவன் நான், அவனை விட குறைவானவன் கிடையாது, பார்த்துடலாம் அப்படின்ட்டு இவரும் வீம்பு பிடித்து கொண்டு கர்வமாக இருந்துட்டார். அதனால் இரண்டாவது எச்சரிக்கையும் அவர் தவிர்த்தார். மூன்றாவது முறை எச்சரிக்கை, அதாவது ராமனுடைய குலதெய்வமாகிய ரெங்கநாதர் அவர் எச்சரித்தார். எப்பா நீ வந்து ராமனை ஜெயிக்க முடியாதுடா, அந்த சிவனின் அருள் இல்லாமல் நீ ராமனை வீழ்த்த முடியாது அப்படின்னு. அப்போதான் அவர் சுதாரித்தார், சாதுர்ணியமாக சிந்திக்க ஆரம்பித்து செயல்பட்டார். இந்த ராமேஸ்வரத்திலே லிங்கம் பிடித்து வைத்து வழிபட்டார். தவம் இருந்தார். சிவனை நோக்கி சிவன் வந்தார். சிவனிடம் வரம் வாங்கிட்டார். அதாவது ராமனை வீழ்த்துவதற்கான வரம் வாங்கிட்டாரு அப்படின்றாங்க சொன்னார். அந்த ராமன் பிடித்து வைத்த அந்த லிங்கம் தான் இந்த ராமேஸ்வர் ஜோதிர்லிங்கம் அப்படின்னு அந்த சாது சொன்னார். இதே தான் விபீஷணனுக்கும் இந்த விஷ்ணு எச்சரிக்கை தந்தால், நீ வந்து இந்த ராவணன் கூட இருந்த அப்படின்னு சொன்னால் நீயும் காலிடா அப்படின்னு சொன்னார். உடனே அவன் அந்த முதல் எச்சரிக்கையிலே சாதுர்ணியமாக கடக்க துணிந்து விட்டான். அவன் ஒருத்தந்தான் முதல் எச்சரிக்கையிலே கடந்து வந்தான் அப்படின்ட்டு. அதாவது இந்த ராவணனை விட்டு பிரிஞ்சு வந்தான். வந்தவன் சும்மா வரல, அவனுடைய ரகசியங்களோடு அவனின் உயிரின் ரகசியத்தோடு வந்தான். வந்து ராமன்கிட்ட சொன்னான். ராமன் ராவணனை வீழ்த்தினான், அவன் வீழ்ந்தான். அதாவது இந்த விஷ்ணுவின் மூன்று எச்சரிக்கைகளையும் மீறியதால் இந்த ராவணன் வீழ்ந்தான், கடந்து வர முடியலை. அதனால் அவனை மேற்கொண்டு பயணித்து வழிகாட்டி அழைத்து செல்ல விஷ்ணுவால் முடியவில்லை அப்படின்னு சாது சொன்னார். இந்த ராமனுக்கும் மூன்று முறை எச்சரித்தார். மூன்றாவது எச்சரிப்பிலே அவன் சுதாரித்து கொண்டான். சுதாரித்து சாதுரியமாக அணுகி கடந்து வந்தான். அதனால் அவன் மறுபடியும் இந்த அயோத்தியாவின் அரசனாக அவனை பயணிக்க வச்சாரு அப்படின்னு. இந்த முதல் எச்சரிக்கையிலேயே விபீஷணன் வந்துட்டான் மீண்டு. அதனால் அவன் மன்னனாகி அவனுடைய பயணத்தை தொடர விட்டார். அதாவது மேற்பார்வையிட்டு அவனை அழைச்சிக்கிட்டு போனார் அப்படின்னு. அதாவது விஷ்ணுவின் எச்சரிக்கையை எவன் ஒருவன் மீறி விட்டானோ அவன் வீழ்ந்துடுவான்பா. அதை சாதுர்ணியமாக அணுகி வெற்றி பெற்று வந்தவன் தனது பாதுகாப்பாக பயணிப்பான் அப்படின்னு. அதாவது இந்த கால சூழ்நிலைகளிலே அதற்கு ஏற்றாற்போல் வாழலை அப்படின்னு சொன்னால் அழிவோம் அப்படின்னு. இந்த சூறாவளியை தாக்குப்பிடிக்கும் மரங்கள் வாழும், அதை தாக்குப்பிடிக்காத மரங்கள் அழியும் அப்படின்னு சொன்னார். அப்படி அழியும் பொழுது இந்த விஷ்ணுவின் சிவனினுடைய காலில் போய் ஐக்கியமாயிடுவோம்ப்பா, அவர் அரவணைச்சிப்பார் அப்படின்னு சொன்னார். அதாவது நாம் சொத்து சுகத்தோடு ஹோஹோன்னு இருப்போம். அதை சொத்து சுகங்களை இழப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் இதே தான் சாதுர்ணியமாக அவற்றை அணுகி வரும் பிரச்சனைகளை சாதுரியமாக அணுகி அதை கடந்து வர தெரியாததால் அந்த சொத்து சுகங்களை இழக்கிறோம்ப்பா, உறவுகளை இழக்கிறோம், எல்லாவற்றையும் இப்படி தான் இழக்கின்றோம் அப்படின்னு. அப்போ நாம் பெறுவதெல்லாம் எப்படி அப்படின்னு சொன்னால் எல்லாமே பிரம்மனை வேண்டி நாம் பெறுவதும் நாம் தான், அழிப்பதும் நாம் தான்ப்பா. அதாவது பிரம்மன் நாம் கேட்டால் அவன் கொடுப்பான். நாம் இந்த விஷ்ணுவினுடைய எச்சரிக்கையை மீறாமல் அவனை நாடி போனோம் அப்படின்னு சொன்னால் அவன் அழகாக காத்துக்கிட்டே நம்மளை வழிநடத்தி போய்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொன்னார். இந்த சிவன் நாம் விழுந்துட்டோன்னா தான் அவர் அரவணைப்பார். கடந்து வர முடியாமல் வீழ்ந்தவனை மட்டுமே சிவன் அரவணைப்பார் அப்படின்னு அவர் சொன்னார். வாழ்க்கைங்கிறது ஒரு காலச்சக்கரம். அந்த சக்கரத்தை அமைப்பவன், அமைத்து தருபவன் பிரம்மா. ஒரு சுற்றி சுற்றி வர்ற அமைச்சு நம்மளுடைய கால சக்கரத்தை அந்த சுற்றி வாழமெல்லாம் சுற்றி கொண்டே இருக்க செய்வது விஷ்ணு. அந்த சுற்றலிலே திக்கு தெரியாமல் அந்த எச்சரிக்கைகளை மீறாமல் இருந்தோம் அப்படின்னா நாம் காக்கப்படுவோம். அவனுடைய எச்சரிக்கையை டே விழுந்துருவடா சக்கரத்திலிருந்துன்னு சொன்னால் நாம் எச்சரிக்கையை சாதுரியமாக அணுகினால் நாம் விழமாட்டோம். இல்லைன்னா விழுந்துருவோம். விழுந்தோம் அப்படின்னு சொன்னால் கீழே விழுவோம், அச்சாணியிலே விழுவோம், அச்சாணியின் அடியினிலே விழுவோம். அந்த அச்சாணி தான் சிவன். அந்த அச்சாணியில் விழுபவனையெல்லாம் அரவணைத்துக் கொள்ளுவார் அப்படின்னு அந்த சாது சொன்னார். எல்லாமே நம்மக்கிட்ட தான்ப்பா இருக்குது. நம்ம சாதுரியமாக நடந்து கொண்டால் எல்லாமே நமக்கு கிடைக்கும். சுகபோக வாழ்க்கையை நாம் வாழலாம். சாதுரியமாக எதை ஒன்றும் அணுக முடியவில்லை அப்படின்னு சின்ன எல்லாம் அழிவை தான் சந்திப்போம் அப்படின்னு அந்த சாது சொன்னார். இது ராவணனுடைய வீழ்ச்சியிலே இருந்து, ராமனின் பட்டாபிஷேக நிகழ்ச்சியிலிருந்து, இந்த விபீஷணன் மன்னனானதிலிருந்து நாம் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார். இதோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கின்றேன். மற்றொரு அடுத்த வீடியோவிலே காணலாம். நன்றி.